ஓ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர அமைப்புள்ள கைரேகை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவருடைய கையில் பார்த்தீங்கன்னா மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த விதிரேகையிலிருந்து சுண்டிரலை நோக்கி மேலுமே செல்லக்கூடிய ஒரு ரேகையானது புத்தி ரேகையை வெட்டுறதன் மூலமாக மிகப்பெரிய மணி ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகிறதால பெரிய கோடீஸ்வர அமைப்புள்ள கைரேகை இந்த கைரேகை. அதே போல் கட்டை விரலில் கண் போன்ற அமைப்பு இருக்கிறதால ஃபர்ஸ்ட் ஆஃப் லைஃபோட செகண்ட் ஆஃப் லைஃப் இரண்டாவது பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். நல்ல ஆன்மீக அறிவு உடையவராக இருப்பார். ஆயில் நல்லா நீண்டு இருக்குது. அதே போல் சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகை இருக்கிறதால நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அடையக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. சுக்கிரமேட்டில் யாருக்கெல்லாம் செங்குத்து ரேகைகள் நிறைய இருக்கோ அவங்களுக்கு அடிக்கடி அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்குலாம் ஒரே டைம் மட்டும் அதிர்ஷ்டம் வரும். இந்த சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகை அமைப்பெற்றவங்களுக்கு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள், முன்னேறதுக்கு பல வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டாவே போதும். அதே போல் ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் எக்ஸ் குறி இருக்குது பாருங்கள், பெருக்கல் குறி. இந்த அமைப்பு இருந்தால் பெண்ணால் யோகம், காதலால் யோகம், திருமணத்தால் யோகம். ஆக மொத்தம் திருமணத்தால் பெரிய அளவில் இவர் செட்டில் ஆவார் அப்படின்னு இருக்குது. அதே போல் இதய ரேகை ஆள்காட்டி விரலுக்கு கீழே குருமேட்டில் ஸ்டார்ட் ஆகிறதால நேர்மை, நீதி, நியாயம், உண்மையாக இருப்பாங்க. அதே போல் புத்தி ரேகை முடியக்கூடிய இடத்துல மேல் ஷேமேட்டில் வி போன்ற ஷேப் இருக்குது பாருங்கள். இது மாதிரி புத்தி ரேகையில் வி போன்ற போர் சிம்பிள் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலி, அறிவாளியாக இருப்பாங்க. தன்னுடைய கற்ற கல்வியின் மூலம் அல்லது தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், எந்த துறையில் அதிக வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் அடைகிறாங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனப்படும் அனுபவ கல்வியின் மூலமாக ஒரு மிகப்பெரிய தொழில் தொடங்கி பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேன் ஆவாங்க. ஏன்னா கல்வி கற்றவங்க தான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகலாம் ஒன்றும் கிடையாது. சில பேர் ஆட்டோமொபைலில் நல்ல தொழில் கற்றுக்குவாங்க, தனியாக அந்த ஆட்டோமொபைல் ஷாப் வச்சு பெரிய அளவில் வளர்ந்துருவாங்க. சில பேர் ப்ரெஸ்ஸில் வேலை பார்ப்பாங்க, அப்புறம் சொந்தமாக ப்ரெஸ்ஸை போட்டு பெரிய அளவில் பணக்காரன் ஆகிடுவாங்க. சில பேர் ஹோட்டலில் வெயிட்டராக வேலை பார்ப்பாங்க, அசிஸ்டன்ட் சமையல் மாஸ்டர் வேலை பார்ப்பாங்க, பிரியாணி மாஸ்டர் வேலை பார்ப்பாங்க. அது பிறகு சொந்தமாக காசு போட்டு சொந்தமாக ஹோட்டல் தொடங்கி பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஹோட்டல் ஓனர் ஆகிடுவாங்க. அடையார் AB2 ஆனந்த போன மாதிரி. அதனால் உங்களுக்கு இது மாதிரி வி போன்ற ஷேப் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு, அது சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோ அல்லது சமையல் வேலை எக்ஸ்பீரியன்ஸோ, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தை மூலதனமாக வச்சு தொழில் தொடங்கி பெரிய அளவு லாபம் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை அடிப்பகுதியிலேருந்து சுண்டிவரலை நோக்கி மேல் நோக்கி ஒரு ரேகை போச்சுன்னா அது வந்து பிஸ்னஸ் சாம்ராஜ்ய ரேகை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிறந்த தொழில் அமைப்பு ஏற்படும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே எக்ஸ் குறி இருக்கிறது நல்ல திருமண யோகம், நல்ல புத்திர யோகம், நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த ஒரு தனமான ஆகக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி மோதிர விரலுக்கு கீழே சூரிய மேட்டில் எக்ஸ் குறி அது ஃபிஷ் சிம்பிள் இருந்ததுன்னா, ஃபிக்ஸ் அதாவது மீன் போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு அரசாங்க சம்மந்தமாக யோகம் இருக்கும். அரசியல்வாதிகளால் உதவிகள் கிடைக்கும். அந்த அரசாங்க அதிகாரிகள்கிட்ட அந்த டெண்டர் எடுத்து ஒரு வேலை பார்த்தாலும் சரி, அல்லது அரசாங்கத்தினுடைய அனுமதி வச்சு அல்லது அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையை வச்சு ஒரு தொழிலை தொடங்கி அதில் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல் ஆவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கீழ் செவ்வாய் மேட்லையும் மேல் செவ்வாய் மேட்லையும் சில குறுக்கு ரேகைகள் இருக்கிறதால நிலவலம் சம்மந்தம் பிரச்சனை வந்தாலும் ஏக்கர் கணக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. காரணம், கரு போன்ற அதாவது ஒரு வளைவு போன்ற அண்ணா ஆர்ச் போன்ற ஒரு வளைவு இருக்குது பாருங்கள் கீழ் செவ்வாய் மேட்டில். இது நிலவலம் சம்மந்தமாக ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம், ஏக்கர் கணக்கில் நிலம், சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை தரும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கும் இது போல் ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன்ல, ஆயில் ரேகை பக்கத்தில் ஒரு ப்ளூ கலரில் அரை நிலா போன்ற ஒரு வடிவம், பிறை போன்ற ஒரு வடிவம், இந்த அமைப்பு கீழ்ச்சோமேட்டில் இருந்ததுன்னா நீங்களும் ஏக்கர் கணக்கில் நிலம், நிறைய சொத்து வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக அமையும். அதே போல் சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகை இருக்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். Race, lottery, share market, jackpot யோகத்தை தரும். ஒரு இடத்து மேலே ஒரு பொருள் மேலே ஒரு முதலீடு போட்டு அது பெரிய அளவில் லாபமாகும். இப்படிப்பட்ட பலவிதமான யோகத்தையும் இந்த ரேகைக்குரியவர் அடைகின்றார். அதே மாதிரி விமான பயணம், கப்பல் பயணம்லாம் இந்த சந்திர மேட்டில் இருக்கக்கூடிய அரை வட்டத்தால் பெரிய அளவுக்கு யோகம் இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகையெல்லாம் இருந்தாலும் நீங்களும் அதிர்ஷ்டமாக பல மடங்கு தனலாபத்தை பெற்று நிறைய வெளிநாடு பயணம், கப்பல் பயணம், உல்லாச வாழ்க்கை, காரு பங்களான்னு சொகுசாக வாழக்கூடிய அமைப்பு, நல்ல திருமண யோகம், புத்திர யோகம் அப்படின்னு ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே போல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் லட்சுமி விளக்கு ஏற்றி வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்தேன்னு சொல்லுங்கள். கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒருவேளை வெஜிடேரியன் உணவு, தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜ் மீல்ஸ் இப்படி வாங்கித்தாங்க. உங்களுக்கு என்ன விதமான ஜாதகத்தில் தீய கர்மவினைகள் இருந்தாலும், தோஷங்கள் இருந்தாலும், கெடுபலன் தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களது போன ஜென்மாவினுடைய தீய கர்மவினைகளை குறைச்சி நற்பலன்களை அதிகரிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.